காத்தாலே கோரமாதே.
ரயிலே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னே நன்னா.
அப்படி ஏழை ரங்கத்தாலே கவன்கள் செய்தே கடிதமூலத்தால் கொண்டு அந்த தையல் valli கிளி வீரட்ட அங்கே அந்த வானங்கீடு தீருங்க.
ரயிலே ரயிலே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னே நன்னா.
ஏழை வெள்ளியாலே கவன்கள் செய்தே கடி வெங்கலத்தால் கொண்டு அந்த தையல் valli கிளி வீரட்ட அங்கே அந்த வானங்கீடு கீடுங்க.
ரயிலே ரயிலே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னே நன்னா.
அப்படி சின்ன சின்ன கல் போருக்கு அங்கே சிங்கார கவன்கள் செய்த அந்த சிங்கார கவன் மேலே valli வீசினாலே கிளி வீரட்ட.
ஏயிலே ரயிலே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னே நன்னா.
அப்படி அண்ணன் செய்த வாரன் மேலே valli அங்கிளியாலேறிருந்து ஆடி அங்கிளியாலேறிருந்து அங்கே வீசினாலே கிளி வீரட்ட.
ரயிலே ரயிலே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நன்னா ஓ நானே நானே நன்னா தன்னே நானே நன்னே நன்னா.
ஏழை valli தீனை ஓணம் காக்க அங்க வாழக்காதில் மிகச்சிறக்க அந்த வெள்ளி மாலை சுற்றியதான் அங்கே கைவோடனே வந்தார் முனிவர்.
ரயிலே ரயிலே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னே நன்னா.
அவரே ராம்தே
தருகிறதோ திகதிகதோ ஆனாதையத்தையத்தருகிறதை
நன்னா ஏ நானே நன்னா ஏ நானே நன்னே நானே நன்னா
ஆதத்தோ தைதை ஆதொல்லம்மா சொல்லு அதான் செய்தார் தன்னன் நன்னே அலேளோ நானே நன்னா நானே நன்னா நானே அலேளோ நானே நன்னா.
தத்தோந்தை ஏ தத்தினந்தை அதாந்தையார் வச்சிகளாம் அம்மா வரவைகளா ஏ வரவைகளா ஏ பலவிதமாய் வந்து இறங்குதம்மா.
ஆதத்தோ தைதை சொல்லம்மா சொல்லு அதான் செய்தார் தன்னன் நன்னே அலேலோ நானே நன்னா.
தத்துவம் இதை ஏ தத்தினந்த இதை
நானே நன்னா. ஏ நானே அலேலோ நானே நன்னா.
ஆதாம் தையார் காட்டுக்கோழி நல்ல வாத்து கள ஏ வாத்து கள ஏ கணக்கதிர வந்து ஓடிக்குதம்மா.
ஆமான் சொல்லு. அடி அப்படி சொல்லு. அதான் செய்தார் தன்னன் நன்னே அலேலோ நானே நன்னா.
தத்துவம் இதை ஏ தத்தினந்த இதை
நானே நன்னா. ஏ நானே அலேலோ நானே நன்னா.
ஆதாம் தையார் மாடப்புறா எந்தாயே மயில் கோயில்கள் ஏ மயில் கோயில்கள் ஏ மதனகவி வந்து வாடுதம்மா.
ஏ ஆமான் சொல்லு. அடி அப்படி சொல்லு. அதான் செய்தார் தன்னன் நன்னே அலேலோ நானே நன்னா.
தத்துவம் இதை ஏ தத்தினந்த இதை
நானே நன்னா. ஏ நானே.
அதாம் தையார் பவள நிற வாய் வச்சாக்கிலே ஏ வச்சாக்கிலே ஏ வருவகணாங்கண்டே மேயுதம்மா.
ஏ ஆமாம் பாடு. அடி அப்படி போடு. ராஜார் தன்னன் நன்னே அலேலோ நானே நன்னா.
தத்துவம் இதை ஏ தத்தினந்த இதை
நானே நன்னா. ஏ நானே அலேலோ நானே நன்னா.
அதாம் தையார் கோலமயில் எந்தாயே கண்ணழகா ஏ கண்ணழகா ஏ மயில் நடனா மனதில் ஒதுக்கிதம்மா.
அத தோங்கைகளை அருமையான சுந்தரி. அதாம்பாடு தன்னன் நன்னே அலேலோ நானே நன்னா.
தத்துவம் இதை தத்தினந்த இதை
நானே நன்னா. ஏ நானே அலேலோ நானே நன்னா.
அதாம் தையார்
தன்னே நானண்ணா தன்னே நானன்னே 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 நானண்ணா தன்னே நானண்ணா.
அவளு செய்யார் தன்னே நானே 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 நானண்ணா தன்னே நானண்ணா தன்னே நானே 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 நானண்ணா தன்னே நானண்ணா.
அப்படி கண்ணன்மார்களுடன் வள்ளியும் தங்கூடி அருமையாய் வெகு பெருமையாய் அங்கே ஆசையாக valli நேசமாக ஓணம் காத்திட்டாள் நின்று வாத்திட்டாள்.
அவளே செய்யார் தன்னே நானே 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 நானண்ணா தன்னே நானண்ணா தன்னே நானே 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 நானண்ணா தன்னே நானண்ணா.
அப்படி அப்படி செய்யா தின்னமாக வேறும் பவள காலில் நிறுத்தினாள் அங்கே நிறுத்தினாள் நல்ல சிறந்த ரத்ன வாழைகாலை கொண்டுமே செய்தனால் ஒன்று செய்தானால்.
ஏ அப்படி செய்யார் தன்னே நானே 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 நானண்ணா தன்னே நானண்ணா தன்னே நானே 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 நானண்ணா தன்னே செய்ய மரகத குவில்காலில் அணிகளையே வைத்தனால் அங்கு வைத்தனால் நல்ல மாற்றுமையான வாழைகளை கொண்டு செய்தனால் ஒன்று செய்தனால்.
அண்ணா. ஏ அப்படி
நல்லா குமிஞ்சாடுங்க. அப்படி செய்ய பெருமையாக valli வாதோ வைக்கேணி ஓட்டியே அங்கு நாட்டியே அங்கே போவை பாஞ்சி மார்கள் தன்னோட எதிரிவும் காத்திட்டாள் நின்று வாத்திட்டாள்.
ஏ அப்படி நன்னே நானே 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 நானண்ணா தன்னே நானண்ணா தன்னே நானே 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 நானண்ணா தன்னே நானண்ணா.
அப்படி செய்ய கண்ணன் மகள் செய்த சிங்காரவன் மீதில் அம்மானும் valli அம்மானும் அங்கே ஆசையாக valli நேசமாக மோனம் காத்திட்டாள் என்று வாத்திட்டாள்.
ஏ அப்படி செய்யார் நன்னே நானே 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 நானண்ணா தன்னே நானண்ணா தன்னே நானே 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 நானண்ணா தன்னே நானண்ணா.
அப்படி ஏய் சாந்தி
அகதியதும் திகதியதும் தாதா தைய தைய தருகிறத்தை
நன்னே நானே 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 நன்னா ஒரு நானே நானே நன்னா.
நாம் செய்தார் தன்னானே நானே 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 நன்னா ஓ நானண்ணா நானே நானே நன்னா.
அப்படி அசையார் மங்கையின் செங்கையின் வண்ண கவன் கோத்து அங்கம் எழுந்திடவே அளவேடு வாயிலிகள் வளர்த்திடவே.
நன்னே நானே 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 நன்னா ஓ நானண்ணா நானே நானே நன்னா.
அசையா செல்லும் கோயில் வள்ளியே உனையே நான் தேடிய வந்தேன் அடி அடி என்னவே தேடிய வந்தேன் அடி.
ஏ நானே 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 நன்னா ஓ நானண்ணா நானே நானே நன்னா.
அடி முந்தான சேலையத்தான் ரெண்டா கிழிச்சாலும் பொஞ்சாதி நான் அல்லடா மன வீடுவா பொஞ்சாதி நான் அல்லடா.
ஏ நானே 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 நன்னா ஓ நானண்ணா நானே நானே நன்னா.
அப்படி அடக்காங்க என் கால ரெண்டு கண்ணு கொடுக்குதடி ஒட்டி வண்டி கட்டி வந்து அடி கண்ணே வெண்ணு ஒன்னா நான் கொட்டி போக.
ஏ ஏழையர் பொங்கும் பொங்கும் இந்த தங்கம் மோடி போல எங்கும் ஜோலிக்குதையா உன் புகழே விம்பி விம்பி எனக்குது.
அப்படி அடி கண்டு கொண்டு பேசாதே சண்டாலா சிரசு துண்டா விலகு மாடா அடி என்னர் வந்து துண்டாய் விலகு மாடா.
ஏ அடியட்டாத வளத்தை கங்கொட்டாவி விட்டாலும் எட்டு முகக்கணிகள் அடவேடுவா எட்டு முகக்கணிகள்.
ஏய் அடி நெத்தியில வச்ச பொட்டு நீல வாரான பொட்டு நீரி கோரச்சலாச்சோ அடி அம்மானே எனக்கு சொல்வேன் அடி.
ஏ ஏழையம் மலை மாறி வாரத்தில் வாழை மரத்தோப்பில் தென்னை மரங்காணுமே அடி அன்னமே புளிய மரங்காணுமே.
அடி வானத்து மீனழக மலவேஞ்ச வயிறழக கொண்டையில தாளவுவா அடி வட்டா உள்ள கொழுங்குதடி ஓ அழகு.
ஏ நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
ஏய் அடி காங்கேயம் கருப்பு தலக தரி புறவுக்கு தரி கண்ணாமயக்குதடி.
ஏ
அடி கண்ணே வெண்ண என் மனசு துடிக்குதடி.
நானே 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 நன்னா ஓ நானே நானே நன்னா.
ஏய் அடி கட்டான சைஸுக்கும் பொட்டு ரவிக்கைக்கும் வாட்டாவா தட்டுதடி.
ஏ
அடி அம்மணி வார்க்க வார்க்க சொல்லிக்குதடி.
நானே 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 நன்னா ஓ நானே நானே நன்னா.
அடி கட்டாயம் உன்னை நான் விட்டு விட மாட்டேன் சத்தியம் செய்துதாரே மதுரை மீனாட்சி கோவிலிலே.
ஏ நானே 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 நன்னா ஓ நானே நானே நன்னா.
நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
ஏ அந்த யார் தன்னே நானே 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 நன்னா ஓ தான நானே நானே நன்னா.
சாமி
அகதிகதும் திகதிகதும்
நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
அப்படி ஆசையார் தன்னே நானே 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 நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
ஆசையான் நங்கை யாரே உந்தன் நங்கை மாடி மேலே நான் விளையானேனோ கண்ணு வெண்ணு நான் விளையானேனோ அங்கே அங்கம் விளையானோ வங்கானமே உன்னை நாடி அழைத்தேனோ.
ஏ அப்படி அம்மண்ணா ஆசையார் தன்னே நானே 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 நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
அப்படி ஆசையான் நாடி அழைத்திட வேணும் என்றால் அந்த மோடிகள் கொள்ளாது கண்ணு வெண்ணே மோடிகள் கொள்ளாதோ
ஏ
ஆடே
அந்த பேரிடம் இல்லாத வேடுவராஜனை ஓடி போய் நில்லாதோ.
அதைவார் தன்னே நானே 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 நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
ஐயா தங்கையரே உன் தன்னை முன்றால் அங்கையில் என் கையில் சிக்காது கண்ணே வெண்ணே என் கையில் சிக்காது ஆடு எங்கிதமாக விடுத்து விளையாடி நெஞ்சம் முன்னாகுதடி.
ஏய் ஆடே அதைவார் தன்னே நானே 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 நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
ஆசையா ஆருண்ய வானத்தில் உன்னையும் கண்ணதும் அப்புறம் சொல்வேன் கண்ணே வெண்ணே அப்புறம் சொல்வேன்.
ஏய் ஆடே
இனி எருதும் வாயிலும் இருது சோபங்கள் நெஞ்சம் முன்னாகுதடி.
அதைதார் தன்னே நானே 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 நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
ஆசையா வாதகி என் மனம் கல்லூரி என் மனம் பாவ என்று தீரம் கண்ணே வினே பாவ என்று தீரம் அந்த பாவம் இல்லாத மீதம் ஒரு நாள் வெற்றி நாளாகாதோ.
ஏய் ஆடே தன்னே நானே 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 நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
ஆசையா சந்தன பொண்ணு தாவுகள் குமுதண்டு தாவுகள் குமுதமுன் கண்ணே தாவுகள் குமுதமுன் இனி எந்த கீழே கட்டி நெருங்கு நெருங்கி அறலாமோ.
ஏய் ஆடே தன்னே நானே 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 நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
ஆசையா தன்னே நானே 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 நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
ஆடே ஆ அதைதார் தன்னே நானே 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 நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
ஆமே
ஐயா தரியிடதோ எதியதோ ஆனாதையத்தையத்தரிடதை.
நானே நன்னா தன்ன நானே நானே நன்னா.
ஏய் அதேதார் தன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே தானே நானே நன்னா நன்னா தானே நானே நானே நன்னா.
ஐயா இந்த மரத்தினால் வள்ளிதானே சொல்கின்றது எய்யாதே பேராகளே இதற்கு செய்த காதல் வாத்து சொல்லும்.
ஏய் அதைதார் தன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே தானே நானே நன்னா தானே நானே நானே நன்னா.
ஐயா valli சொல்லும் சயனத்தை வாத்து நானும் சொல்கிறேனே வதராதே வேறார்களே நீ செய்தராதே தம்பி மாறே.
ஏய் அதே நானே நானே நன்னே நானே நானே நன்னே தான நானே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா.
அதையா உச்சியிலே இருக்கும் பள்ளி ஜோடக்கமா சொல்கிறதே வெட்டாதே அண்ணார்களே நாமல் விவரி போஞ்சோதியாரே.
ஏய் ஆதார் நானே நானே நன்னே நானே நானே நன்னே தான நானே நானே நன்னா தானே நானே நானே நன்னா.
அதையா தங்க வள்ளி நாயகிக்கு நல்ல நிழல் வெங்க மாறவிருக்கட்டண்ணா அண்ணாரண்ணா நாமல் போய் வருவோம் ஊருக்குத்தான்.
ஏய் அதே நானே நானே நன்னே நானே நானே நன்னே தான நானே நானே நன்னா தானே நானே நானே நன்னா.
ஆமே.
நன்னே நானே ரண்ணா
ஆம் செய்த தன்னண்ணா அண்ணானே நானண்ணா தன்னானே நானே நானே நன்னே நானே நன்னா.
அசைய தேடி வந்தம் பேரே பெண்ணே எம்மானை தேடி மிகாதத்தளித்து வாடேரன் கண்ணே.
ஏ ஆம் செய்தார் தன்னண்ணா அண்ணானே நானண்ணா தன்னானே நானே நானே நன்னே நானே நன்னா.
அசைய மொழி நீயும் செய்யலாகுமோ அடிவாயில் நீயும் மொத்தம் காணி வாயில் மொத்தம் சின்னாலாகுமோ.
ஏ ஐயா தன்னண்ணா அண்ணானே நானண்ணா தன்னானே நானே நானே நன்னே நானே நன்னா.
அடக்காய சுத்தும் வேடே பையா என் மானை கண்டால் அடையாளம் நீயும் என்று சொல்லி வருமோ.
ஏ நாம் செய்தால் அண்ணா நானே நான் அண்ணா தன்னானே நானே நானே நன்னே நானே நன்னா.
அசையன்னம் வீரசன் வெட்டெடுத்தம்மா அடி எந்த மான் நாயகிய வள்ளி என்று வெதிருத்தம்மா.
ஏ ஆம் செய்தார் அண்ணா நானே நான் அண்ணா தன்னானே நானே நானே நன்னே நானே நன்னா.
அசைய காதிலே கம்மல் மாட்டுமான் அடி எந்த மான் கழுத்தினிலே தானும் மத்தூரேகையுண்டு.
ஏ
அசைய மூக்கு கச மூக்கு தீயமான் அடி எந்த மான் முன்கையிலே மோதிரங்கள் தானும் உண்டு.
ஏ ஆம் செய்தார் அண்ணா நானே நானண்ணா தன்னானே நானே நானே நன்னே நானே நன்னா.
அசைய தேடி வந்தம் பேரேவ பெண்ணே எம்மானை தேடி வீகாத தளித்து வாடு.
ஏ
தானா அண்ணே நான நன்னா நானா அண்ணே நான நன்னா தானா அண்ணே நான நன்னே நன்னா அண்ணா நன்னே நானா அண்ணே நான நன்னே நன்னா அண்ணா.
ஏ ஆவே ஆதாம் தையார் தன்னானே நானண்ணா நானே நானண்ணா நானே நானண்ணா நானே நானண்ணா தானானே நானே நன்னா தன்னே தானானே நானே நன்னா.
அப்படியே ராம் தே சித்திர மாசமடி சீர்கோட்டெங்கோடவாளே சித்திர மாசமடி சீர்கோட்டெங்கோடவாளே வைகாசி மாசத்திலே ராசாத்தி அங்கே வாய்தரக்கங்கோடமாலே ராசாத்தி.
ஆவே ஏ ராம் தே
ஐப்பசி மாசமாடி அடமாலையும் பெய்யுமாடி ஐப்பசி மாசமாடி அடமாலையும் பெய்யுமாடி கார்த்திகை மாசத்திலே ராசாத்தி கருவோட்டம் ஓடு மாடி ராசாத்தி.
ஆடே ஆமோய் ஏ ராமே ரண்ணா நே நான நன்னா நானே நான நன்னா தானா நே நான நன்னா நானே நான நன்னா தானா நே நான நன்னே நன்னா நன்னே தானா நே நான நன்னே நன்னா.
ஆடே வீரகுமார் ராம் தே மார்கழி மாசமாடி மரமெல்லாம் தலதலையோ மார்கழி மாசமாடி மரமெல்லாம் தலதலையோ தையில் நல்ல வாசத்திலே ரசாத்தி அங்கே தங்க சம்மான் எல்லானையோ ரசாத்தி.
அப்படியே ஆமோய் ராமே ஏசோடி வட்ட கிளி வாட்டெடுத்த மெட்டு கட்டி ஏசோடி வட்ட கிளி வாட்டெடுத்த மெட்டு கட்டி வாசாங்கு வண்ணாதடி என்ன குட்டி மேல பாசம் வந்தா ஓடி வருவேன் தாடி கட்டி.
ராமே தையில் நல்ல மாசமாடி தல்லாம் நடு நடுங்கோ தையில் நல்ல மாசமாடி தலையெல்லாம் நடு நடுங்கோ மாசி நல்ல மாசத்திலே ரசாத்தி அங்கு மரமெல்லாம் நடு நடுங்கோ ரசாத்தி.
அப்படி ஆமோ ராமே நன்னானே நான நன்னா நானே நான நன்னா தானே நான நன்னா நானே நான நன்னோ தானே நானே நன்னா நன்னே தானே நானே நன்னா.
தாந்தே மாசி நல்ல மாசமாடி மரமெல்லாம் தலதலையோ. மாசி நல்ல மாசமாடி மரமெல்லாம் தலதலையோ.
அப்படியே
பங்குனி மாசத்திலே ராசாத்தி அங்கே பரவலாக வேயுமடி ராசாத்தி.
ராமே தன்னானே நானண்ணா நானே நானண்ணா தானே நானண்ணா நானே நானண்ணா தானே நானே நன்னா நன்னே தானே நானே நன்னா.
தன்னானே நான நன்னா நானே நான நன்னா தானானே நான நன்னா தானானே நான நன்னா தானானே நான நன்னே நன்னா தன்னே நானானே நான நன்னே நன்னா
அப்படியே அப்படியே ராமே தன்னானே நானண்ணா நானே நானண்ணா தானானே நானண்ணா நானே நானண்ணா தானானே நானே நன்னா நன்னே தானானே நானே நன்னா. ராமையா தருகிறதோ எதையதோ ஆனாதையத்தையத்தருகிறார்.
நானண்ணா தன்னன்னானே நன்னே நானே நானண்ணா.
அப்படியே ஆசைதார் தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
அதையா வளனியிலே ஓடுன்றதும் தங்கமேதங்கோ.
அப்படி
எங்கள் பால் முருகன் ஓட்டும் ரதம் தங்கமேதங்கோ.
ஆசைதார் தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
அதையா கொஞ்சம் ஐயா மூவாயது தங்கமேதங்கோ. எங்கள் குழந்தை வாடி ஓட்டுன்றதும் தங்கமேதங்கோ.
ஆசைதார் தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
அதையா கைதையா மூவாயது தங்கமேதங்கோ.
அப்படி
எங்கள் ஆறுமுகன் ஓட்டும் ராதம் தங்கமேதங்கோ.
ஆசைதார் தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஒரு அஞ்சு ரூபாய்க்கு வேகமா இருக்கு அப்பவே. அதையா.
கொம்போவில் அரகார தங்கமே தங்கம் எங்கள் குழந்தை வாடி ஓட்டுன்றானாம் தங்கமே தங்கம்.
அப்படி அதைதார் தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
அதை அண்ணா காட்டு மூலையிலே தங்கமே தங்கம் அங்கே யாரு லட்சங்காவடியா தங்கமே தங்கம்.
தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
அதைய தேரசைய ஊரிரும் தங்கமே தங்கம் எங் நாட்டங்கைலாசமா தங்கமே தங்கம்.
ஏய் செய்தார் நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
அதே அவடியலோடி விட்டு தங்கமே தங்கம் நாங்க கன்னடையா வாரோமையா தங்கமே தங்கம்.
நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
அதையா சரணம் சொல்லி வாரோமையா தங்கமே தங்கம் நாங்க சந்தோஷமா வாரோமையா தங்கமே தங்கம்.
ஏய் நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
அதையா வளனியிலே விட்டிருக்கும் தங்கமே தங்கம் எங்கள் வாழதண்ட வாணி ஐயா தங்கமே தங்கம்.
நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
அதையா நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னன் நானே நானே நன்னே நானே நானண்ணா.
நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஐயா உன்னிடத்தில் வருங்கோருக்கு தங்கமே தங்கம் நீங்க ஒரு ஐயா நீ ஐயா தங்கமே தங்கம்.
நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஐயா மலையாள தேசம் பெற்று தங்கமே தங்கம் ஐயா மலைக்கும் இல்லையவன் தங்கமே தங்கம்.
நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
தாந்தே தருகிறதோ.
யாதறிகிறதோ எழியதோ அத்தை அத்தறிகிறார்.